இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சுவிட்சர்லாந்தில் சாலை விபத்துகளால் உயிரிழப்புகள் அதிகரிப்பு. பாதசாரிகள், இளைஞர்கள் மற்றும் மின்பைக் பயனர்கள் அதிகம் பாதிப்பு. வெர்பியரில் ஹோட்டல் ஒன்றில் கொள்ளை. இரவு காவலாளியை கட்டி போட்டு பாதுகாப்பு பெட்டகம் திருடப்பட்ட சம்பவம். ஜெனீவாவின் பிரபல தியேட்டரில் மறைக்கப்பட்டிருந்த ரகசிய கேமரா கண்டுபிடிப்பு. சுவிட்சர்லாந்தில் நூற்று இருபத்தைந்து சிசி மோட்டார் சைக்கிள்கள் பயன்படுத்தும் வயது வரம்பு மீண்டும் பதினெட்டாக கொண்டுவர வேண்டும் என தெரிவிப்பு. பேர்ன் நகர மையத்தில் ஆயுதமேந்திய நபர் ஒருவர் இருப்பதாக வந்த தகவலால் பெரும் பரபரப்பு. சாஃப்ஹவுசனில் பெரிய அளவிலான போதைப் பொருள் சோதனை. நாற்பது கிலோவை விட அதிகமான போதைப் பொருட்கள் பறிமுதல். தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றே திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
கடந்த ஆண்டு சுவிட்சர்லாந்தில் சாலை விபத்துகளில் இருநூற்று ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர். இது இரண்டாயிரத்து பதினைந்து ஆண்டுக்கு பின்னர் பதிவாகிய அதிக எண்ணிக்கையாகும். பாதசாரிகள், இளைஞர்கள் மற்றும் மின்பைக் பயனர்களுக்கு இந்த விபத்துகள் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளன. இவ்விபத்துகளால் உயிரிழந்தவர்களில் எண்பத்தி ஓரு பேர் கார் பயணிகளாகவும், நாற்பத்தி ஏழு பேர் மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர்களாகவும், பதினாறு பேர் மின்பைக் பயனர்களாகவும், இருபது பேர் சைக்கிள் ஓட்டுநர்களாகவும், நாற்பத்தி எட்டு பேர் பாதசாரிகளாகவும் உள்ளனர். இந்த எண்ணிக்கையில் மின் பைக்குகளில் ஏற்பட்ட உயிரிழப்புகள் இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டை விட ஒன்பது பேரால் அதிகரித்துள்ளது. இது மின் பைக்குகளின் அதிகமான பயன்பாடு மற்றும் பாதுகாப்பு கவனக்குறைவை வெளிப்படுத்துகிறது. அதே நேரத்தில் மோட்டார் சைக்கிள் மற்றும் சைக்கிள் விபத்துகளால் ஏற்படும் உயிரிழப்புகள் சற்று குறைந்துள்ளன. இந்நிலையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தும் வகையில் போக்குவரத்து பாதுகாப்பு அதிகாரிகள் புதிய முன்முயற்சிகளை மேற்கொள்ளத் தேவையுள்ளதாக வலியுறுத்தப்படுகிறது. குறிப்பாக மின்பைக் பயனர்களுக்கான விதிகளை கடுமையாக்குதல், பாதசாரிகள் கடந்து செல்லும் இடங்களில் அதிகமான பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்வது, மேலும் இளைஞர்களுக்கான போக்குவரத்து பாதுகாப்பு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை அதிகரித்தல் போன்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த புதன்கிழமை இரவு வெர்பியர் வி எஸ் நகரில் அமைந்துள்ள ஒரு ஹோட்டலில் அடையாளம் தெரியாத கொள்ளையர்கள் திடீர் தாக்குதலை நடத்தியுள்ளனர். இந்த சம்பவத்தில் ஹோட்டலின் இரவு காவலாளியை கட்டி போட்ட பிறகு பாதுகாப்பு பெட்டகத்தை திருடிவிட்டு அவர்கள் தப்பிச் சென்றுள்ளனர். அதிகாலை மூன்று மணிக்குப் பிறகு ஹோட்டலின் வரவேற்பு மேசையில் சந்தேகத்திற்கிடமாக நபர்கள் சுற்றித் திரிவதை இரவு காவலாளர் கவனித்துள்ளார். ஆனால் அவரை பார்த்தவுடன் கொள்ளையர்கள் திடீரென தாக்குதல் நடத்தினர். காவலாளியை கட்டி போட்டு பாதுகாப்பு பெட்டகத்தை கைப்பற்றிய பிறகு அவர்கள் அங்கிருந்து விரைந்து தப்பிச் சென்றதாக வாலைஸ் கண்டோனல் போலீசார் தெரிவித்துள்ளனர். தாக்குதலுக்குப் பிறகு பாதிக்கப்பட்ட காவலாளர் தன்னை விடுவித்துக் கொண்டு அலாரத்தை ஒலிக்க செய்துள்ளார்.
தற்போது போலீசார் குற்றவாளிகளை தேடும் பணியில் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றனர். விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வரும் நிலையில் வரும் நாட்களில் சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் சில தகவல்களை அதிகாரிகள் வெளியிடலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜெனீவாவில் அமைந்துள்ள பிரபல கிராண்ட் தியாட்ர த ஜெனேவ் இல் உள்ள ஊழியர்கள் தங்களின் ஆடை அறையில் மறைக்கப்பட்டிருந்த ஒரு கேமராவை கண்டுபிடித்த சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த விவகாரம் தற்போது போலீசாரின் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. புதன்கிழமை ஊழியர்கள் சந்தேகத்திற்கிடமான ஒரு பொருளை கவனித்து பார்த்தபோது அங்கு கேமரா இருப்பது தெரியவந்தது. உடனடியாக தியேட்டர் நிர்வாகம் இது குறித்து போலீசாரிடம் புகார் அளித்தது. கிராண்ட் தியேட்டர் நிர்வாகத்தினரும் அவர்கள் முழு கட்டிடத்தையும் பரிசோதித்ததாக உறுதிப்படுத்தியுள்ளனர். அதனால் வேறு எந்த மறைக்கப்பட்ட கேமராவும் எதுவும் காணப்படவில்லை என்று தெரிவித்தனர். தியேட்டரின் செய்தித் தொடர்பாளர் கரின் கோட்சோக்லோ, காவல்துறையினர் இந்த விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய தேவையான நடவடிக்கைகளை எடுத்துள்ளோம் என்று கூறினார். இந்த சம்பவம் குறித்து ஊழியர்களுக்கு மின்னஞ்சல் மூலமாக தகவல் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். தற்போது விசாரணை முடிவுகளுக்காக தியேட்டர் நிர்வாகம் காத்திருக்கிறது. இது தொடர்பாக அவர்கள் அதிகாரப்பூர்வமாக குற்றப்புகார் தாக்கல் செய்யவுள்ளனர். மேலும் ஜெனீவா நகர அதிகாரிகள் இந்த விவகாரத்தை பொது வழக்கறிஞரிடம் அறிவிக்க திட்டமிட்டுள்ளனர். இந்த பிரபலமான கிராண்ட் தியாட்ர ஜெனேவ் ஆயிரத்து எண்ணூற்று எழுபத்தொன்பதாம் ஆண்டில் கட்டப்பட்ட ஒரு முக்கிய கலாச்சார கட்டடமாகும். பெரிய அளவில் திருத்தப் பணிகளுக்குப் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டில் இது மீண்டும் பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு திறக்கப்பட்டது. தற்போது நடந்துள்ள இந்த சம்பவம் ஊழியர்களிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. சுவிட்சர்லாந்தில் பதினெட்டு வயதுக்கு கீழுள்ளவர்கள் நூற்று இருபத்தைந்து சிசி மோட்டார் சைக்கிள்களை ஓட்ட அனுமதி பெற முடியாது என்ற விதி ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு மாற்றப்பட்டது. இதனால் தற்போது பதினாறு வயது வந்தாலே நூற்று இருபத்தைந்து சிசி மோட்டார் சைக்கிள்களை ஓட்டலாம். எனினும் இளம் வயதினர் விபத்துகளில் அதிகமாக சிக்குவதாக கூறி சாலை பாதுகாப்பு பிரச்சார அமைப்புகள் இந்த விதியை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என கோரி வருகின்றன. அவர்களின் கருத்துப்படி இளம் வயதினருக்கு மிகப்பெரிய சக்தியுள்ள மோட்டார் சைக்கிள்கள் ஆபத்தானவை. எனவே பதினெட்டு வயது வரை அனுமதி மறுக்கப்பட வேண்டும். ஆனால் மோட்டார் சைக்கிள் இறக்குமதி கூட்டமைப்பு இதற்கு மாறான கருத்தை முன்வைக்கிறது. நூற்று இருபத்தைந்து சிசி மோட்டார் சைக்கிள்களை ஓட்டுவோரின் எண்ணிக்கை தற்போது அதிகரித்திருப்பதால் விபத்துகளும் அதிகமாகத் தோன்றுகிறது என்றே அவர்கள் விளக்குகிறார்கள். இதுபோன்ற சூழலில் பயிற்சியாளர்கள் வேறு ஒரு வழியை முன்வைக்கின்றனர். நல்ல முறையில் பயிற்சி வழங்கினால் பதினாறு வயது முதலில் வந்தவர்களுக்கும் பாதுகாப்பாக மோட்டார் சைக்கிள் ஓட்டும் திறன் கிடைக்கும் என்பதே அவர்களது கருத்து. இதனால் விதிகளை மாற்றுவதற்குப் பதிலாக இளம் ஓட்டுநர்களுக்கு அபாயங்களைப் பற்றி அதிகம் கற்றுக் கொடுப்பதே தீர்வாக இருக்கலாம் என அவர்கள் தெரிவிக்கின்றனர்.
நேற்றைய தினம் பெர்ன் நகர மையத்தில் ஆயுதமேந்திய நபர் ஒருவர் இருப்பதாக வந்த தகவல் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து பாதுகாப்பு நடவடிக்கைகள் தீவிரப்படுத்தப்பட்டன. எனினும் ஒரு மணி நேர தேடுதலுக்குப் பிறகு எந்த ஆயுதமேந்திய நபரும் கண்டுபிடிக்கப்படவில்லை என்று பெர்ன் கண்டோனல் போலீசார் உறுதிப்படுத்தினர். இதையடுத்து நகரின் சில பகுதிகளில் விதிக்கப்பட்ட பாதுகாப்பு கட்டுப்பாடுகள் நீக்கப்பட்டன. முன்னதாக அவசர அழைப்பு மையத்திற்கு கோர்ன் ஹவுஸ் பிளாட்ஸ் பகுதியில் உள்ள ஒரு கட்டிடத்தில் ஆயுதம் வைத்திருக்கும் நபர் இருப்பதாக தகவல் வந்தது. இதைத் தொடர்ந்து அப்பகுதி உடனடியாக சுற்றி வளைக்கப்பட்டு பல்வேறு பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. சுவிட்சர்லாந்தின் சிறப்பு படையினரும் இதில் ஈடுபட்டனர். தேடுதல் நடவடிக்கையில் காவல்துறையின் ரோபோ நாய் மிக முக்கியமான பங்கு வகித்தது. அமெரிக்காவில் உருவாக்கப்பட்ட இந்த ரோபோ நாய் ஆபத்தான சூழ்நிலைகளில் காவல்துறையினருக்கு உதவுகிறது. இந்த நிகழ்வில் பாதுகாப்பு தரப்பினர் எல்லா முனைகளிலும் தீவிரமாக செயல்பட்டனர். ஆனால் இறுதியில் எந்த சந்தேக நபரையும் அவர்கள் கண்டுபிடிக்கவில்லை. நகர மக்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை என்பதை போலீசார் உறுதிப்படுத்திய நிலையில் நகரம் வழமைக்கு திரும்பியது. சாஃப்ஹவுசன் போலீசார் கடந்த திங்கட்கிழமை பல்வேறு நகராட்சிகளில் உள்ள சுமார் பன்னிரண்டு இடங்களில் செய்த சோதனையின் போது பெரிய அளவில் போதைப் பொருட்கள் மற்றும் கஞ்சா செடிகளை கண்டுபிடித்தனர். இந்த சோதனைகள் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் சட்டவிரோத பயிரிடல் தொடர்பான சந்தேகத்தின் பேரில் மேற்கொள்ளப்பட்டன. அதிகாரிகள் இந்த நடவடிக்கையின் போது இரண்டு கிலோகிராம் ஹாஷிஷ், பத்து கிலோகிராம் கஞ்சா கைப்பற்றியுள்ளனர். மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட கஞ்சா செடிகளும் நாற்றுகளும் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டன. இதனுடன் தொடர்புடைய ஐந்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக ஷாஃப்ஹவுசன் போலீசார் அறிவித்துள்ளனர். சோதனையின் முழு விவரங்கள் மற்றும் சந்தேக நபர்கள் மீது மேற்கொள்ளப்படும் சட்ட நடவடிக்கைகள் தொடர்பாக விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.